சீமான் அரசியலில் சமரசம் செய்வாரா செய்ய மாட்டாரா? namadhurimai kakkum katchiயின் கருத்து என்ன?
சீமான் அவர்கள் அரசியலில் சமரசம் செய்வார்களா என்பது உங்க கேள்வி. அவர் சமரசத்தினுடைய உச்சம். ஒன்னா ரெண்டா திரைத்துறையில போய் இயக்குனராக இருந்தார், ஒரு நடிகராக இருந்தார். அங்கே புறந்தள்ளிட்டாங்க. உடனே என்ன பண்ணாரு? நேராக வந்து பொது வாழ்க்கைக்கு வந்துட்டார். திரள் நிதி வசூல் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கார். சுகமோக வாழ்க்கை. இதுதான் அவருடைய கதை சுருக்கம், வாழ்க்கை சுருக்கம். என்ன பண்ணாரு? பெரியாரை வச்சுட்டு பெரிய அளவில் பேசி பேசி தன்னை வளர்த்துக்கிட்டாரு. அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணார்? திடீர்னு பிஜேபி கூட போய் சேர்ந்துக்கிட்டு சங்கிய சகோதரன் நண்பன் என்று ஒரு புது விளக்கம் கொடுத்து ஆரியர்களுக்கு ஆதரவா திராவிடருக்கு எதிர்ப்பாக பேசிட்டு இருக்காரு. கேட்டா பிரபாகரனை சந்தித்த பிறகு நான் பெரியாரை ஏற்கவில்லைன்னு சொல்றாரு. எத்தனை ஆண்டு காலம் அவர் நேத்தா பார்த்தார் பிரபாகரனை. இத்தனை இத்தனை பிரபாகரனை பார்த்ததுக்கு அப்புறம் கூட எத்தனை தடவை திராவிடத்தை பத்தி புகழ்ந்து பேசியிருக்காரு. திடீர்னு இந்த ஞானத்தை எப்படி வந்தது? சமரசத்தினுடைய உச்சம். சமீப காலத்துல ஒரு கடந்த வாரத்துல மூக்காமுத்து இறந்துட்டாரு. அந்த மூக்காமுத்து இறந்ததுனால ஸ்டாலின் அவர்களை தனிமையில பார்த்து என்ன சொல்லியிருக்காரு? உறுதி, சுப்ரீம் கோர்ட்ல விஜயலட்சுமியினுடைய வழக்குல தண்டனை உறுதி, காலதாமதம் செய்யலாம், அந்த காலதாமதம் செய்வதற்கு நீங்க ஒத்துழைங்க. அதனால அவருடைய அரசு வழக்கறிஞர் கூட ஆஜராகலை. அந்த அளவுக்கு ஒரு சமரசம் பண்ணியிருக்காரு. எந்த கட்சியை ஒரு தெலுங்கு கட்சின்னு சொன்னாரோ, திராவிட மாடல் தெலுங்கு கட்சி, ஜெயலலிதாவை கன்னடன்வார், எம்ஜிஆர் மலையாளின்வார், இவரே ஒரு மலையாளி, இவர் ஒரு கிறிஸ்துவர், இவர் ஒரு அந்த மதத்துக்கு இந்த ம எங்கள் இந்து நாட்டில், இந்து பெரும்பான்மை கொண்ட நாட்டில் கிறிஸ்துவருக்கு என்ன வேலைன்னு கேட்கறது எவ்வளோ அபத்தமோ அது போன்ற அபத்தம். மக்கள் ஏற்றுக்கொண்டால் யார் வேணாலும் ஜெயிச்சு வரலாம். அதுதான் கோட்பாடு. அதை விட்டுட்டு மதத்தையும் இனத்தையும் மொழியும் பற்றி பேசக்கூடாது. இப்படி பேசுகின்ற குழப்பம் செய்கின்ற இவர் கடைசியில் என்ன பண்ணியிருக்காரு? தமிழ் தேசியத்தை போய் தெலுங்கு கட்சின்னு சொன்ன திராவிட மாடல்கிட்ட அடமானம் வச்சிருக்காரு. எதனால? விஜயலட்சுமி கேஸ்ல தன்னை கா காப்பாற்றிக் கொள்ள. இந்த மாதிரி சமரசத்தினுடைய உச்சி இது வந்து பித்தலாட்ட அரசனுடைய முழு உருவம் தான் சீமான்.